ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இது ஈதுக்கு நெக்ஸ்ட் டே. நெக்ஸ்ட் டே எங்கள் வீட்டில் குர்பானி கொடுப்பாங்க. எங்கள் டேடி குர்பானி கொடுத்து அது எல்லாமே டிஸ்ட்ரிபியூட்லாம் பண்ணியாச்சு. அந்த வீடியோஸ் எதுவுமே கவர் பண்ணல. இது வந்து லஞ்சுக்கு மதியம் அண்ணன் வந்து மந்தி போட்டிருந்தாங்க. மட்டன் மந்தி ஃபுல் ஆட்டோட தலையை வச்சு தான் மந்தி போட்டிருந்தாங்க. எல்லோரும் ஃபேமிலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்ருந்தோம். அக்கா அக்கா ஃபேமிலி, அண்ணன் அண்ணன் ஃபேமிலி எல்லாருமே நல்லா ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஈவினிங் ஃபேமிலியாக எல்லோரும் கீழக்கரையில் மணல்மேடு தான் போயிருந்தோம். ஆக்சுவலி புது மடம் போகிற பிளான் தான் இருந்தது. என்னன்னு தெரியல, இந்த வருஷம் வந்து புது மடத்தை வந்து பெருநா கடை போடணும்னு சொன்னாங்க. அதனால் வேறு வழி இல்லாமல் மணல் மேடைக்கே போயாச்சு. இங்கேயுமே நல்லாயிருக்கும். பட் புது மடத்துக்கு நான் போனதே இல்லை. அங்கே வந்து பீச் ஓரம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, நல்லாயிருக்கும் அங்கே. இங்கேயுமே நல்லா தான் இருந்தது. ஃபேமிலியாக போனால் எங்கே போனாலும் நல்லா தான் இருக்கும். கிட்ஸுமே நல்லாவே என்ஜாய் பண்ணாங்க. அன்னைக்கு டே ஃபுல்லாகவே எங்களுக்கு இப்படி தான் போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுங்கிறத கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அப்படியே நிறைய பேர் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபேமிலியாக நல்லா என்ஜாய் பண்ணியாச்சு. வீட்டுக்கு வரதுக்கு லெவன் தேர்ட்டி ஆச்சு. அப்புறம் அவங்கவுங்க வீட்டுக்கு போயாச்சு. ஏன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் ஸ்கூல் இல்லையா.